அதனால்தான் கூடுதலாக இருபத்தைந்து சதவீத சுங்கவரி விதிக்கப்பட்டது. இப்போது மேக்சிமம் பிரஷர் பாலிசியின் கீழ் சபாகர் திட்டத்தையும் அமெரிக்கா தடை செய்கிறது. India இதன் விளைவுகளை ஆய்வு செய்து வருகிறது. திட்டத்தை தொடருவதாக இருந்தால் அமெரிக்காவின் தடைகளை எதிர்கொள்ள வேண்டும். நிறுத்தினால் ஈரானுடன் உறவு பாதிக்கப்படும். அமெரிக்க படைகளை ஆப்கனில் இருந்து அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜோ பைடன் வாபஸ் பெற்றார். தற்போது அங்கு அமெரிக்க படைகள் இல்லை. ஆனால் பாக்ராம் விமானப்படை தளத்தை திரும்ப பெற வேண்டும் என்று கூறுகிறார் Trump. இது காபூலின் வடக்கு பகுதியில் உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் தலிபான்கள் ஆட்சியை பிடித்த பின்னர் அமெரிக்க அதிபராக இருந்த ஜோ பைடன் அமெரிக்க படைகளை அங்கிருந்து வாபஸ் பெற்றிருந்தார். சுமார் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அந்த பாக்ராம் விமானப்படை தளம் அமெரிக்காவின் கையில்தான் இருந்தது. Trump இந்தியாவை சுற்றியுள்ள மூன்று முக்கிய நாடுகளில் பாகிஸ்தான், ஈரான், ஆப்கானிஸ்தானில் முக்கிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். இதனால் இந்தியாவின் நிலைப்பாடு சிக்கலாகி வருகிறது. முதலீடு, பாதுகாப்பு மற்றும் வெளிநாட்டு உறவுகள் அனைத்திலும் தீர்மானம் எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. பாக்ராம் விமானப்படை தளம் காபூலின் வடக்கில் சுமார் அறுபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ரெண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் போர் உச்சக்கட்டத்தில் இருந்தபோது ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட அமெரிக்க படையினர் இந்த முகாமில் இருந்து செயல்பட்டனர்.